ஆதியாகமம் அதிகாரம் 16 வசனம் 13. அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். ஆகையால் அந்த துறவின் பெயர் லகாய் ரோயி எனப்பட்டது. ஆகார் அப்படிங்கிற ஒருத்தவங்களை குறித்து தான் இங்கே நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கு வழியே இல்லாத ஒரு சூழ்நிலை, என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியலை, எங்கே போகணும்னு அவங்களுக்கு தெரியலை, இனிமே ஒரு வாழ்க்கை இருக்கா அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி, இது எல்லாமே அவங்கள சுற்றிலும் இருக்கிறது. ஆனால் அவங்கள யாருமே அந்த இடத்துல பார்க்கல. ஆனால் அவங்களை பார்த்த ஒருவர் தான் அவங்களிடத்துல வந்து பேசுகிறார். அவர்தான் கர்த்தர். என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அப்படின்னு சொல்லி கடவுளுக்கு அவங்க ஒரு பேர் வைக்கிறாங்க. என்ன பேர் தெரியுமா? நீர் என்னை காண்கிற தேவன். ஆமாங்க, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை கூட ஆகார் அவங்கள மாதிரி ஒரு வனாந்திரமான ஒரு இடத்துல நீங்கள் இருக்கலாம். உங்களுடைய சூழ்நிலை உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். யாராலையும் அதை புரிஞ்சு கொள்ள முடியல. யாருமே உங்களுக்கு துணையாக அந்த இடத்துல இல்லை. நீங்கள் தனி மரமாக நின்றுட்டு இருக்கிறீங்க. ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை, உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுறதற்கு யாரும் இல்லை. ஒரு தனி மரமாக, ஒரு தனி ஆளாக நின்றுட்டுருக்கிறீங்க. இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், ஆகாருக்கு என்னை நான் வெளிப்படுத்தினது போல உனக்கும் என்னை நான் வெளிப்படுத்துகிறேன். நான் உன்னை பார்க்கிறேன், நான் காண்கிற தேவன். எனக்கு யாருமே இல்லைன்னு இனிமே நீ சொல்லாத. என்னை யாருமே பார்க்கல, என்னை டேக் கேர் பண்ணிக்க, என்னை கேர் பண்ணிக்க, என் கண்ணீரை துடைக்க, சாப்பிட்டியா அப்படின்னு கேட்க, நான் உடம்பு சரியில்லாதப்போ எனக்கு ஒரு டேப்லெட் கொடுக்க, என்னுடைய தோளை தட்டி கொடுக்க, இன்னும் ஓடு அப்படின்னு சொல்கிறதுக்கோ, இல்லை நான் சோர்ந்திருக்கும்போது அப்படியே என்னை அரவணைத்து ஓகே இதெல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறதுக்கோ, எனக்கு யாருமே இல்லையே அப்படின்னு இவ்வளோ நாள் நம்ம சொல்லிகிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் ஏசப்பா சொல்கிறாங்க, இனிமே நீ அதை சொல்லாத, ஏன்னா நான் உன்னை பார்த்துட்டு இருக்கிறேன். உன்னை கேர் பண்ணிக்க, உன் தோளை தட்டி கொடுக்க, உன்னை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகிறதுக்கு, நீ என்னென்ன எனக்கு யாருமே இல்லை, இந்த இடத்துல யாராச்சும் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நீ எந்தெந்த விதத்தை யோசிக்கிறியோ அப்படியாய் நான் உனக்கு இருக்கிறேன், உனக்கு அம்மாவா நான் இருக்கிறேன், உனக்கு அப்பாவா நான் இருக்கிறேன், நல்ல ஒரு நண்பனாக நான் இருக்கிறேன், நல்ல ஒரு துணையாக நான் உனக்கு இருக்கிறேன்னு கர்த்தர் இன்னைக்கு நம்மளோடு சொல்கிறாங்க. ஆமாங்க, உங்களுடைய சூழ்நிலைகளை ஏசப்பா பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அவர் உங்களை பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். அவர் உங்களை காண்கிற தெய்வமாக இருக்கிறார். அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஏசப்பா சும்மா இருக்கிறாங்களா அப்படின்னு, இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்களா, அப்படிப்பட்ட எண்ணங்கள் உங்களுக்கு தோணலாம். ஏன் அப்படின்னா நீங்கள் போயிட்டுருக்கிற பாதை கொஞ்சம் கடினமான பாதை தான். ஆனால் ஏசப்பா போன பாதையை விட நம்ம எந்த மனிதனும் கடினமான ஒரு பாதைக்குள்ளே போகவே முடியாது. அவ்வளோ கொடுமையான பாதை வழியாக தெய்வமாகிய அவர் மனுஷனாக இந்த உலகத்தில் வந்து பாடுகளை சகித்தார். தன்னுடைய ஒரே பேரான குமாரன் இவ்வளவு பாடுகளை சகிக்கணுமா படணுமா அப்படின்னு பிதாவானவர் அதை வேடிக்கை பார்க்கல. இதுக்கப்புறம் ஒரு மகிமை இருக்குது, என் மகன் சிந்துற ரத்தத்தினால ஒரு பெரிய ஒரு ரட்சிப்பு இருக்குது, அது நன்மைக்கு தான் அப்படின்னு சொல்லி அவரை ஒப்பு கொடுத்தார் அல்லவா? அதே மாதிரி தாங்க இன்னைக்கு இந்த உலகத்தில் நம்ம வாழ்க்கையில் வருகிற எல்லாமே it's not permanent, அது ஒரு டெம்பரரி தான். சில பாடங்களை நம்ம கற்றுக்கொள்வதற்காக, சில மனிதர்களை குறித்து நம்ம தெரிந்து கொள்வதற்காக, பின்னாடி வரக்கூடிய பெரிய பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணுறதற்கு, பிரச்சனைன்னு சொல்கிறத விட லைஃப்பை நடத்திட்டு போகிறதற்கு, நெக்ஸ்ட் லெவல் நெக்ஸ்ட் லெவல் நம்ம கடந்து போகிறதற்கு சில அனுபவங்கள் நமக்கு வேணும். அதனால தான் ஏசப்பா இந்த அனுபவத்தின் வழியாக நம்மை நடத்தி கொண்டு போகிறார். அதை நம்ம கஷ்டம் பாரம் அப்படின்னு நம்ம தான் அதை எடுத்துக்கிறோம். ஓகே, இந்த இதிலிருந்து நான் இதை கற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி அதை ஒரு பாடமாக எடுத்தோம் அப்படின்னா நம்ம வளர்ந்து கொண்டு தான் இருப்போம். அழகான ஒரு உண்மையான ஒரு பாடத்தை ஆவியானவர் இன்னைக்கு நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறார்ல. ஸோ இன்றைக்கி நம்ம போயிட்டுருக்கிற இந்த கடினமான பாதை எந்த ஒரு சுச்சுவேஷனாக நீங்கள் இருக்கலாம், இந்த சுச்சுவேஷனுக்காக ஏசப்பாக்கு நன்றி சொல்லலாம். இதில் நீங்கள் எனக்கு என்ன சொல்லித்தர விரும்புகிறீங்க ஏசப்பா, எனக்கு சொல்லித்தாங்க. ஒரு நாளும் இதை நான் மறந்து போகாதபடிக்கு எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கப்பான்னு கேட்கலாம். இன்னைக்கு இந்த பாதைகளை கடக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். உங்களை காண்கிற ஒருவர் உங்கள் பக்கத்திலேயே இருக்கிறார்.
இந்த வார்த்தைக்காக அப்பாவுக்கு நன்றி சொல்லாமா? என்னை பார்க்க யாருமே இல்லைன்னு நினச்சேன், எனக்குன்னு யாருமே இல்லைன்னு நினச்சேன். ஆனால் என்னை காண்கிற ஒரு தேவன் நீங்கள் இருக்கிறீங்க. ஆகாரை பார்த்தீங்கல்லப்பா, அவங்களுடைய எதிர்காலங்கள் சந்ததிகளை ஆசிர்வதிச்சிங்கல்லப்பா, அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையையும் நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. நீங்கள் என்னையும் ப்ளஸ் பண்ணுவீங்க, என்னுடைய சந்ததியையும் ப்ளஸ் பண்ணுவீங்க. உமக்கு சாட்சியாய் வாழ, உமக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லுங்க. ஆமாங்க, ஏதோ வாழ்க்கை வாழ்ந்தோம், ஏதோ சம்பாதித்தோம், இருந்தோம், போனோம் அப்படி இல்லை. ஒரு நித்திய நித்தியமான ஒரு வாழ்க்கை இருக்கிறது. நம்ம இறந்த அப்புறம், நம்மளுடைய ஜீவன் இந்த உலகத்திலிருந்து போன அப்புறம் ஒரு இடத்துக்கு தான் போவோம், பரலோகம் இல்லைன்னா நரகம். இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஏசப்பாவுக்கு பிரியமாய் வாழ்ந்து ஏசப்பாவுடைய சித்தத்தை செய்யணும். உண்மையுள்ள ஊழியக்காரனே, எனக்காக இந்த உலகத்தில் நீ உண்மையாய் வாழ்ந்த அப்படின்னு ஏசப்பா நம்மளை குறித்து சாட்சி சொல்லி நம்மளை வரவேற்கணும். அப்படி ஒரு வாழ்க்கை வாழணும். அதுக்கு ஏசப்பா தான் நமக்கு ஹெல்ப் பண்ண முடியும். எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஏசப்பான்னு கேட்கலாம். ஏன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்கல்ல, அதற்காக உங்களுக்கு நன்றி ஏசப்பா. உமக்கு பிரியமாய் வாழ, உங்கள் சித்தத்தை அறிந்து உங்கள் சித்தத்தின்படி வாழ எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பா. என்னை நான் அர்ப்பணிக்கிறேன். சேர்ந்து 3 டைம்ஸ் சொல்லாமா? என்னை காண்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம், என்னை காண்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம், என்னை காண்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஃபுல்லாக இதை நம்ம சொல்லிகிட்டே இருக்க போகிறோம். அவருடைய கண்கள் நம்ம மேலே பட போகிறது. அநேக காரியங்கள் மாறுதலாக முடிய போகிறது. ஆமென். Have a blessed day. God bless you.